ஹாய் கைஸ், இப்போ வந்துட்டு நம்ம சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தேங்காய். தேங்காயில் நம்ம ஒரு வித பிரியாணி பண்ண போகிறோம். தேங்காய் பிரியாணின்ற மாதிரி. ஏன்னா எப்பயுமே பிரியாணி பிரியாணின்னு பண்ணிவிட்டு எல்லாருக்கும் வந்துட்டு அலுப்பு தட்டிருக்கோம். அதனால் இப்போ வந்துட்டு இந்த தேங்காய் இந்த மாதிரி திருவி வச்சுருக்கேன். அதாவது நான் இப்போ வந்து பாஸ்மதி அரிசியில் பண்ண போகிறேன். அது வந்துட்டு ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன் அரிசி. அதுக்காக ஒரு முக்கால் இது வந்துட்டு நம்ம தேங்காய் எடுத்திருக்கோம், முக்கால் மூடி தேங்காய். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தோம்னா, இந்த தேங்காய் கூட இந்த அளவுக்கு, அதாவது ஒரு புளி இந்த அளவுக்கு, லெமன் அளவுக்கு ஒரு புளி ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு அதை எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய், இது வந்துட்டு வறுத்த கடுகு, அப்புறம் ஒரு சிறிதான இஞ்சி, சரிங்களா? அப்புறம் ஒரு அஞ்சு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, சிறிதளவு சோம்பு, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட இந்த புளி ஊற வச்ச கரைச்சல், இந்த தண்ணி இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நிறைய ஊற்றிட வேண்டாம். ஒரு கால் கிளாஸ்க்கான அளவு தண்ணி இதை மட்டும் ஊற்றி நம்ம இப்போ பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மசாலா நம்ம அரைக்க போயிருந்தோம் இல்லைங்களா, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது மிக்சி ஜாரில் நமக்கு, சரிங்களா? அதோட விழுது எல்லாமே போட்டு, அதாவது தேங்காய், பட்டை, நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா அந்த பொருள், லவங்கம் ஒரு அஞ்சு, ஏலக்காய் ரெண்டு, இதெல்லாம் போட்டு புளி கரைச்சல் தண்ணி ஒரு லெமன் அளவுக்கு புளி கரைச்சல் தண்ணி, இதை வரைக்கும் சேர்த்து நம்ம இந்த அளவுக்கு கெட்டியாக பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு தாளிக்க தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிலக்கடலை, வேர்க்கடலை, அப்புறம் பிரியாணி இலை, அப்புறம் இது பிரியாணிக்கு போடுறது இந்த பூ, அப்புறம் ஒரு பத்து முந்திரி, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, அப்புறம் உடைச்ச உளுந்து. இது வரைக்கும் நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அப்புறம் பிரியாணிக்கு வந்துட்டு நம்ம எப்பயும் போடுற மாதிரி ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன் அதனால். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சுவாசத்துக்காக, சரிங்களா? அப்புறம் இது வந்துட்டு நம்ம பாஸ்மதி அரிசியில் தான் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக சாப்பாட்டு அரிசியில் கூட நம்ம பண்ணிக்கலாங்க. அதுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கலாம். இது அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சைமல் டைம்ஸாக குக்கர் அடுப்பில் வச்சு நம்ம வந்துட்டு ஆன் பண்ணிவிட்டு இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ குக்கரில் நம்ம கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். குக்கர் காஞ்சிடுச்சு, நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் விட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் வறுபடுறதுக்கு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன், உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா நல்லா எண்ணெய் வந்துட்டு சூடாகுது, நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து. இப்போ வந்துட்டு நம்ம இந்த பட்டையும் இதையும் போட்டுக்கலாம். அப்புறம் முந்திரி போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கடலைப்பருப்பு, இந்த உளுந்து இதெல்லாம் காமிச்சோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். எல்லாம் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். நிறம் மாறுற அளவுக்கு கொஞ்சம் வேணும் இல்லைங்களா, அதனால் நல்லா வறுப்பட்டுடுச்சு. அப்புறம் இந்த பொடிசனாக இருக்க வெங்காயம் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எந்த பிரியாணி பண்ணாலும் வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். உங்களுக்கு அப்படி ரொம்ப நேரம் வதக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சால்ட்டு தூளுப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டு கொஞ்சம் மூடி வச்சிங்கன்னா அது நல்லா வதங்கிடும் பொன்னிற கலரில். அப்போ தான் இந்த பிரியாணி எந்த பிரியாணி இருந்தாலும் அதோட டேஸ்ட்டு சுவையும் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம கொஞ்சோண்டு சால்ட் இதில் சேர்த்துக்கலாம். இது வறுபடுறதுக்காக, சீக்கிரமாக ஆகிறதுக்காக போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி மூடி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்ட வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு பொன்னிறமாக இருக்கணும், அப்போ தான் இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் நம்ம. சும்மா இந்த அளவுக்கு போதுங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு இதையும் நம்ம வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை நேரத்தை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வேர்க்கடலை அதை போட்டுக்கலாம். நல்லா வேர்க்கடலையை, இது வறுத்த வேர்க்கடலை தான் ஆல்ரெடி வதங்கினது, அதனால தான் நான் இப்போ இந்த சமயத்தில் போடுறேன். இப்போ இந்த வேர்க்கடலை போட்டு சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த விழுது தேங்காய் எல்லாமே போட்ட மசாலா விழுது, இதை வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே போட்டு நல்லா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சேர்த்து கலக்கிடலாம். நல்லா இந்த பேஸ்டெல்லாம் போட்டுட்டு, அதாவது அரைச்சி வச்சுருந்த விழுது தேங்காய் விழுது எல்லாமே போட்டு நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது நல்லா சுருண்டி வரணும். அந்த மாதிரி வரும்போது நம்ம புதினா வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புதினா ஒரு கைப்பொடி புதினாவை நம்ம இதில் போ சேர்த்துக்கலாங்க. கழுவி க்ளீன் பண்ணி நல்லா இந்த புதினாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வாசனையாக இருக்கும் பிரியாணிக்காக. அவ்வளோதான். இனி நல்லா வதக்கிடலாம்.
பார்த்தீங்களா உங்களுக்கு எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இது மனமே செம்மையாக இருக்குங்க. சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் நம்ம வந்துட்டு அரிசி, பாஸ்மதி அரிசி வந்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்குறோம். இதை இதில் சேர்த்துடலாம். குக்கரில் இந்த கலவையோடு சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியுமே நம்ம கழுவி வச்சுருந்தாலும் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து பெருசாக வச்சுருக்கோம். நல்லா கிளறிக்கலாம். அது ஒன்றும் தூளாகாது, நல்லாவே கிளறிக்கலாம். இந்த தேங்காய்லாம் இது கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி தேங்காய், புதினா நம்ம போட்ட அந்த வேர்க்கடலை, அப்புறம் பா எல்லா பொருளும் வந்துட்டு வேர்க்கடலை, அப்புறம் வந்துட்டு இந்த கடலப்பருப்பு, உளுந்து, இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதால இது வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம தேவையான உப்பு சேர்த்துருக்கோம் கொஞ்சோண்டு அந்த வறுபடுறதுக்காக வெங்காயத்துக்கு. இப்போ நமக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஃபைனலாக நம்ம கரம் மசாலா கொஞ்சம் அந்த ஸ்மெல்லுக்காக கொஞ்சம் நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு முக்கால் ஸ்பூன் எல்லாமே போட்டுட்டு ஒரு கலர் கலரிக்கலாங்க. கலரிட்டு இனி நமக்கு தேவையான தண்ணி அளந்து வச்சுருக்கிறோம். ஒரு பாஸ்மதி அரிசிக்கு அளவு பார்த்திங்கன்னா ஒரு அரி ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி. நான் ஒன்றே முக்கால் எடுத்திருக்கேன், அதாவது ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன் நான் அரிசி. அதுக்கேற்ற அளவுக்கு நான் தண்ணி அளந்து எடுத்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக ஊற்றுனது பார்த்திங்கன்னா அது அந்த தேங்காய் அரைச்ச மிக்சியில் இருந்த அந்த இது வந்துட்டு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அதுலேயே தண்ணி அளந்து எடுத்து நான் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த மாதிரி கலரில் இருக்கும் நமக்கு. இப்போ உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு தேவையானது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ரெண்டே விசில் வச்சு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதிரியாக சாதம் ரெடிங்க. அது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மூடிட்டு விசில் எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஓரளவுக்கு கொதி வந்துருச்சுங்க. இப்போவே இதோட மனம் சூப்பராக இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம குக்கருக்கு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் வச்சிடலாங்க.
ரெண்டு விசில் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு பார்க்கலாம் சாப்பாடு எப்படி வந்திருக்குதுன்னு. உங்கள்கிட்ட பேசிகிட்டே செஞ்சுட்டே சைமல்டேனியஸாக நம்ம இன்னொன்று ஒன்று பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வெயில் சம்மர் சீசன்றதால கம்புங்க, இது கம்பங்களி மாதிரி நம்ம சாப்பிட்லாம், ராகி களி மாதிரி. இல்லைன்னா நான் இது எதுக்கு பண்ணியிருக்கேன்னா, நாளைக்குக்காக கூழ் செய்யறதுக்கு, கூழ் குடிக்கலாம் அப்படின்ட்டு இது வந்துட்டு நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எப்படி செய்யறதுன்றது நான் செய்முறை போடுறேன். இதில் வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணோம்னா, நல்லா கம்பு வாங்கி ஒரு கிலோ போல் கம்பு வாங்கிட்டோங்க. வாங்கி நல்லா கழுவி அதை க்ளீன் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு நேற்று நைட்டே ஊற வச்சுட்டோங்க. ஊற வச்சு அதை வந்துட்டு ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ குக்கரில் விசில் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். இது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு இது கூல் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். சரிங்களா? இது பாருங்கள், இனி ரெண்டு விசில் வரட்டும். பெருசாக வச்சுருக்குறோம் நம்ம ஸ்டவ்வை. ரெண்டு விசில் வந்த உடனே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஒரு விசில் வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு விசில் வரட்டும். இப்போ ரெண்டாவது விசிலும் வந்துருச்சுங்க. நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சின்னது பண்ணி வச்சுக்கலாம். நல்ல மணமாக இருக்குது விசில் வரும்போது. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்லேருந்து இறக்கி கீழே வச்சுக்கலாம். இப்போ இது விசில் அடங்கிடுச்சான்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குது, ஒரு ரெண்டே செகண்ட் ஆகட்டும். இப்போ பார்க்கலாம். இது விசில் அடங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்ம வந்துட்டு இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி இது வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. வா, சூப்பர். ஓப்பன் பண்ணும்போதே அந்த ஸ்மெல், அந்த காற்றுக்கு அப்படி இருக்குங்க, மணமாக பிரியாணி மாதிரியே. பார்த்தீங்களா, நம்ம அரைச்ச தேங்காய் அதெல்லாம் மேலே வந்துட்டு அந்த க்ரீமியாக இருக்குது. பிரியாணிக்கு இருக்கும் இல்லைங்களா, இந்த கிரேவிலாம் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா? நல்லா சாப்பாடும் உதிரியாக வந்திருக்குது. நல்லா உதிரியாக வந்திருக்குங்க. பார்த்தீங்களா, அரை மணி நேரம் அரிசி நம்ம வந்து ஊற வச்சோம். அப்படி இருந்தும் நல்லா சூப்பராக வந்திருக்குது. பார்க்கும்போதே எடுத்து சாப்பிடணும் போல இருக்குது. இதுக்கு நம்ம வந்து தொட்டுக்க என்ன பண்ணுறோன்னா, சைடிஷ்க்கு இந்த வத்தல் வத்தல் பொரிச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பிரியாணின்றதால ரைத்தா பண்ணியிருக்கேங்க. காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கண்டிப்பாக மறந்துடாதீங்க. ப்ளீஸ் அட்லீஸ்ட் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.